வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. இன்னைக்கு இந்த live ல இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்திரநாடி சந்திரநாடி நம்ம சந்திரநாடி பாடங்கள் வந்து நம்ம நிறைய வகுப்புகள் எடுத்தோம். இந்த சந்திரநாடியை எப்படி பார்க்கலாம் அப்படின்றத ஒரு எளிமையான பதிவில் இன்னைக்கு பார்க்கலாம். ஓகேங்களா? சந்திரநாடி வந்து ரொம்ப அந்த ஜோதிட முறையில் அற்புதனம் அற்புதமான முறை. ஒரு ஒருத்தவங்க என்ன கேள்வியோடு வந்திருப்பாங்க அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு சிறப்பான முறை அது பார்த்தீங்கன்னா சந்திரநாடி. அவங்க மனசுல என்ன இருக்குன்னு நம்ம உடனே தெரிஞ்சுக்கலாம். இந்த முறையை கண்டுபிடிக்கிற ஐயா ஜி கே ஐயா தான். அது ரொம்ப அற்புதமான முறை. ஐயா கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்ட விஷயம்தான் இது. நிறைய அற்புதமான கருத்துக்களை ஐயா பதிவிட்டிருக்காங்க. அதுல இந்த சந்திரநாடி நாம பலன் சொல்லும் போது நம்மளுக்கு சூப்பராக பயன்படும். அதிகமாக எடுத்து யூஸ் பண்ணும்போது அதனுடைய முக்கியத்துவம் செய்யலாம். எந்த ஒரு வகுப்பையும் சரி, நம்ம படிக்கிறது அப்படின்னும் போது ஒன்று உடனே பலன் தெரியும். அதை நம்ம வந்து அனுபவிச்சு பார்த்தா தான் அந்த பலனை நம்ம அனுபவிக்க முடியும். அதனால அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம பல வகுப்புகள் படிக்கிறோம், ஆனால் அதை வந்து நம்ம அனுபவிக்கணும். அந்த ஒவ்வொரு விஷயம் படித்த விஷயத்த நம்ம இப்போ ஜாதகம் பார்க்கும்போது அப்ளை பண்ணாதான் அந்த விஷயத்தோட அவங்க எப்படி அதை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கு எவ்வளோ மெனக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். இல்லைனா இது படித்தோம் இன்னொருத்தவங்கிட்ட படித்தோம் அப்படின்னு படிச்சுக்கிட்டே போயிட்டே இருப்பான், போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அதனால நம்ம படித்த விஷயத்த எந்த விஷயத்தையும் அப்ளை பண்ணிங்கன்னா அது பெரிய ரிசல்ட்டை கொடுக்கும். அது வந்து நம்மளுக்கு மன நிறைவாக இருக்கும். நிறைய விஷயங்களை நம்மளுக்கு கற்றுத்தரும். திரும்ப திரும்ப அதை வந்து நம்ம செய்யணும்னு ஒரு ஆர்வத்தை தூண்டும். அப்படி இந்த சந்திரன் நாடி நம்ம ஜாதகம் பார்க்கும்போது, ஜாதகம் பார்க்க வர்ற கிளைண்ட் என் ஜாதகம் கொடுக்கும்போது அந்த ஜாதகத்தில் இந்த சந்திரநாடி அப்ளை பண்ணி நம்ம பலன் சொல்லும்போது ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதை எப்படி சொல்லலாம் அப்படின்றத பார்க்கணும். எப்பயுமே நம்ம சொல்கிறதான், நம்ம பல முறைகளில் படித்தாலும் பல விஷயங்கள் படித்தாலும் நம்ம அதை அப்ளை பண்ணாமல் நாம் மட்டும் படித்த விஷயம் போலே ஒரு விதி வராதுங்க. நம்ம படித்த போலே ஒரு விதி வராது. நம்ம அப்ளை பண்ண அடுத்து நம்ம நம்மளுக்கு தெரிஞ்ச ஜாதகம், நம்ம பக்கத்து வீட்டு ஜாதகம், நம்ம நண்பர்கள் ஜாதகம், நம்ம குடும்ப ஜாதகம் இப்படி எடுத்து பார்த்து அதில் அப்ளை அப்ளை பண்ணி அந்த விஷயத்த நம்மளுக்கு ஓஹோ இப்படி வருது அப்படின்னோடனே நம்ம அடுத்தவங்களுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக அந்த விஷயத்த சொல்ல முடியும். அதனால தான் படித்த விஷயத்தை அப்படியே போய் நம்ம அடுத்தவங்க சொல்லாமல் அதை நம்மளுக்கு தெரிஞ்ச ஜாதகத்தில் நம்ம ஜாதகத்தில் அந்த விதிகளை அப்ளை பண்ணி பார்த்து அது எப்படி செயல்பாடு செயல்பட்டுச்சு, அதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு சொல்லும்போது ஒரு அற்புதமான பலனை சொல்லலாம். அப்படி இந்த சந்திரநாடி மிக அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த சந்திரநாடி எப்படிலாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்ப்போம். சந்திரனும் அப்படின்னு சந்திரநாடி அப்படின்றது கோச்சார சந்திரனை வச்சு பலன் எடுக்கிறது தான். கோச்சார சந்திரன் மட்டும்தான் அந்த கோச்சாரத்துல இருக்கிற சந்திரனை பிறந்த கால கிரகங்கள் கூட இணைச்சி பலன் சொல்றது தான் இந்த சந்திரநாடி. அந்த கோச்சார சந்திரன் தான் தற்போதைய இப்போதைய அவங்களுடைய மனநிலை என்னன்னு சொல்லும். இப்போ அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க அப்படின்றத அந்த கோச்சார சந்திரன் சொல்லும். இப்போ நிறைய பேர் என் எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன். இன்னைக்கு வந்து நீங்கள் நிறைய நாள் நம்மளுடைய வீடியோவை நிறைய பா பார்த்துட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணுவாங்க. அப்போ நான் இது போல் உங்கள்கிட்ட ஜோதிடம் படிக்கணும், இது சார்ந்த சந்தேகம் இருக்குது எதுவான்னு கேட்கு கேட்கும்போது இன்றைக்கி நீங்கள் நேர பல தடவை என்னுடைய வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி ஏன் உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்றதுக்கான காரணங்களை இன்னும் அன்னைய கோச்சார சந்திரனை எடுத்து அவங்க ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களோட ஒப்பிட்டு சொல்லுவாங்க. அப்போ அந்த குரு அப்படின்னது, குரு ஒருத்தவங்கள்ட்ட சந்தேகம் கேட்குறேன்னா குரு தானே. இப்போ நான் உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன் அப்படின்னும் போது அவங்களுடைய சந்திரன் நம்ம உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற அவங்களுடைய பிரம்ப கோச்சார சந்திரன் அவங்க பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கிற குருவோடையோ ஐந்தாம் அதிபதியோடையோ ஒன்பதாம் அதிபதி கூடயோ தொடர்பு இருக்கும் என் கூட என்கிட்ட பேசும்போது. நிறைய பேருக்கு இதை நான் வந்து அவங்க ஃபோன் பண்ணும்போதே சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு தான் நீங்கள் பல நாள் வந்து வீடியோ பார்த்துருப்பீங்க, பேசணும்னு நினச்சிருப்பீங்க, பேச முடியாது. ஆனால் இன்னைக்கு தான் நீங்கள் பேசுறதுக்கான காரணம் இதுதான். இன்னைக்கு கோச்சார சந்திரன் தான் நீங்கள் என்கிட்ட பேசணுன்றத அனுமதி கொடுத்துருக்கு. அதனால அந்த கோச்சார சந்திரன் வந்து நம்ம ஜாதகத்துல எந்த இடத்துல போகுதோ அது சார்ந்த சிந்தனைகளும் அது சார்ந்த செயல்பாடுகளும் தான் அன்னைக்கு அமையும். அதை நீங்க கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா வாழ்க்கையிலையும் நம்ம நிறைய நம்மளுக்கு நம்ம பலன் சொல்றதுக்கு இல்லாமல் நம்மளுடைய லைஃபுக்கே அதை சிறப்பாக பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இப்போ கோச்சார சந்திரன் இதுல வந்து விதி என்ன அப்படின்னா, கோச்சார சந்திரன் ஒரு கோச்சார சந்திரனை மட்டும் எடுத்துக்கிறோம். அது பிறந்த ஜாதகத்துல இருக்கிற அவங்களுடைய பிறந்த ஜாதகத்துல இருக்கிற ரக் எந்த கிரகத்து மேல போகுதோ ஒரு ஒரு கிரகத்து மேல போகணுங்க. அது ஒரு அவங்க பிறந்த கால ஜாதகத்துல இன்னைக்கு கோச்சார சந்திரன் அவங்க பிறந்த கால ஜாதகத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்துக்கு மேல போகுது அப்படின்னா அந்த கிரக காரகத்துவம் தொடர்பான பலன் தான் நடக்கும். ஓகேங்களா? அந்த கிரக காரகத்துவம் தொடர்பான பலன். இன்னைக்கு கோச்சார சந்திரன் மீனத்துல இருக்குன்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு மீனத்துல இருக்கு அப்படின்னா இன்னைக்கு வந்து மீனத்துல அவங்க நம்மகிட்ட வர்ற கிளைண்ட்டு கொடுக்குற ஜாதகத்துல மீனத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகம் சார்ந்த பலன் தான் இன்னைக்கு அவங்க அனுபவிக்க போறாங்க. அது சார்ந்துதான் கேள்வி கேட்க போறாங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இன்னைக்கு மீனத்துல இருக்கிற மீனத்துல கோச்சார சந்திரன் இருக்கு அப்படின்னா மீனத்துல என்ன கிரகம் அவங்க ஜாதகத்துல இருக்குதோ அந்த கிரக காரகத்துவம் தொடர்பான கேள்விதான். அப்ப அந்த கிரகம் என்ன இருக்கு, ஒரு சூரியன் இருக்கு அப்படின்னா ஆஹ் ஃபர்ஸ்ட் காரகத்துவம் அப்படின்னும் போது அது தந்தையாரை குறிக்கும், அரசு அரசாங்கம் அரசியல் இது தொடர்பான விஷயத்தை குறிக்கும். சூரியன் அப்படின்றது மூத்த குழந்தையை குறிக்கும். இது தொடர்பான கேள்வியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். அந்த சூரியன் அவங்க லக்னத்துக்கு எந்த பாவ அதிபதியோ அந்த பாவம் தொடர்பான கேள்வியா இருக்கும். அப்ப அந்த காரகத்துவம் அந்த பாவம் தொடர்பான கேள்வியா இருக்கும் முதல்ல. ஓகேங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ரூல். ஒரு கிரகம் கோச்சார சந்திரன் கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில அவங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகம், கிரக காரகத்துவம், கிரக பாவகம் தொடர்பான கேள்விதான் அவங்களுக்கு முதன்மையான கேள்வியா இருக்கும். ஓகேங்களா? சந்திரன் இருக்குன்னா சந்திரன் இருக்குன்னா ஒரு அம்மாவை பத்தி கேட்கலாம், ஒரு இடமாற்றத்தை பத்தி கேட்கலாம். உங்க ஜாதகத்துல நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்க. இதுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வை வந்து அப்ளை பண்ணி பாருங்க. இடமாற்றத்தை பத்தி கேட்கலாம், ஒரு விஷயத்தை விற்கிறத பத்தி கேட்கலாம். ஒண்ணுல ஏமாந்துட்டோம் அப்படின்னாலும் அது சந்திரன் தான், ஏமாற்றத்தை பத்தி கேட்கலாம். ஆஹ் இல்ல ஒரு உணவு சம்பந்தப்பட்டதை பத்தி கேட்கலாம். அதுபோல சந்திரனோட காரகத்துவம் தொழில் சம்பந்தமா அந்த கண் சந்திரனோட காரகத்துவத்தை தான் அப்ப கேட்பாங்க. சந்திரன் அப்படின்றது இடமாற்றம், சந்திரன்றது பயணம் பண்றது, சந்திரன் அப்படின்றது ஒரு விஷயம் லாஸ் ஆனாலும் அது சந்திரன் தாங்க. ஓகேங்களா? அப்படியே அந்த சந்திரனோட காரகத்துவம் அம்மாவை பத்தி கேட்கலாம், மாமியார் பத்தி கேட்கலாம். இது போல அமைப்பு தான் சந்திரன் சொல்லும். அப்ப அந்த சந்திரன் அவங்க லக்னத்திலிருந்து எந்த பாவ ஆதிபதியோ அதிபதியோ ஆதிபத்தியமோ அந்த அந்த பாவம் தொடர்பான கேள்வியும் இருக்கும். அடுத்ததா செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, செவ்வாய் அப்படின்னும் போது செவ்வாய் மேல போகும்போதே பெண்களா இருந்தா திருமண வாழ்க்கை தொடர்பாகவும், ஆண்களா இருந்தா வேலை உத்தியோகம் தொடர்பாகவும் கேட்கலாம். ஓகேங்களா? வேலை உத்தியோகம் இது தொடர்பா கேட்கலாம். அப்ப இந்த கேள்வியை நம்ம எப்படி இன்னும் வந்து ஷார்ப்பா கொண்டு போகலாம்னா, அது எந்த கிரகத்தை கடந்து வந்துச்சு, எந்த கிரகத்தை தொட போகுது, அந்த கடந்து வந்த கிரகம் சார்ந்து அந்த கேள்வியை வந்து இணைச்சு சொல்லலாங்க. வெறும் செவ்வாய் மேல கோச்சார சந்திரன் பயணமாகுது, அப்ப திருமணம் தொடர்பா கேள்வி அப்படின்னா அது எந்த கிரகத்தை கடந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்து அந்த அது வந்து திருமண வாழ்க்கையில பிரச்சனையா, இல்ல திருமண வாழ்க்கை சுபமா, இல்ல திருமணம் பண்றதுக்காக கேட்கறாங்களா அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப செவ்வாய் வந்து யூனிஃபார்ம் போட்ட வேலை, நம்ம போய் வேலை செய்யறது, உத்தியோகம், அதுபோல வீடு கட்டுறது, குறிப்பா வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, இது சம்பந்தப்பட்ட வீடு நிலம் இது சம்பந்தப்பட்ட கேள்வியும் இந்த செவ்வாய் மேல போகும்போது நூறு பர்சன்ட் வரும். ஓகேங்களா? சகோதர உறவு சார்ந்தும் கேட்கலாம். ஓகேங்களா? அப்போ இந்த செவ்வாய் வந்து ஒரு பன்னெண்டாம் அதிபதியா இருக்கிறாரு, வெளிநாடு போறதை பத்தி கேட்கலாம், இல்லை இன்னும் ஒரு தொழில் செய்யறதை பத்தி கேட்கலாம். அதுபோல் அது என்ன பாவ ஆதிபத்தியமோ என்ன கிரகமோ அந்த கிரக காரகத்துவம் பாவ ஆதிபத்தியம் தொடர்பான கேள்வியா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். ஓகேங்களா? அடுத்ததா புதன் மேல போகுதுன்னு வச்சுங்க. கோச்சார சந்திரன் பிறந்த கால புதன் மேல போகுது. அப்ப புதன் மேல போகும்போது புதன் அப்படின்றது, புதன் அப்படின்னாலே நம்மளுக்கு வந்து காதல், காதல் அப்படின்றது புதன் தான். அப்ப காதல் தொடர்பான கேள்வி, இளைய சகோதரன் தொடர்பான கேள்வி, ஒரு காலி நிலம் தொடர்பான கேள்வி, கம்யூனிகேஷன் தொடர்பான கேள்வி. ஏன்னா புதன் அப்படின்றது தான் கம்யூனிகேஷன். புதன் அப்படின்றது தாய் மாமாவை பத்தி கேள்வி. அது போல நம்ம எடுத்துக்கலாம்.
பத்திரப்பதிவு இது தொடர்பான கேள்வி, புதன் டாக்குமெண்ட் டாக்குமெண்ட் தொடர்பாக கேள்வி. இப்ப இதனுடைய காரகத்துவம் தொடர்பான கேள்வி தான் வரும். அவங்க ஜாதகத்துல அந்த புதன் வந்து எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கோ அது தொடர்பான கேள்வியா இருக்கிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பா இருக்கும். நூறு பர்சன்ட் மாறாதுங்க இது. கண்டிப்பா அந்த கேள்விதான் இருக்கும். புதன் மேல போகும், அது புதனை கடந்து வந்திருக்கா, அதே ஒரே ராசியில தான் இருக்கும். அந்த புதனை கடந்து கோச்சார சந்திரன் போயிருக்கா, புதனுக்கு முன்னாடி இருக்கா, அதெல்லாம் பார்த்துக்கணும். கொஞ்சம் துல்லியமா பலனை சொல்றதுக்காக. அடுத்து குருவத்தோட குரு மேல வருது அப்படின்னா கோச்சார சந்திரன் இவங்க ஜாதகத்துல இருக்கிற பிறந்த மா பிறந்த கால குரு மேல கோச்சார சந்திரன் பயணிக்குது அப்படின்னா அந்த குருவோட காரத்துவம் குழந்தையை பத்தி கேட்கலாங்க. குருனா குழந்தைகள், குருனா வந்து குருநாதர், குரு அப்படின்னும் போது பொருளாதாரம், பொருளாதார நிலையை பத்தி கேட்கலாங்க. நான் சொன்ன பாருங்க, நான் முன்னாடி சொன்ன பாருங்க. இப்ப இவங்களுடைய இந்த குரு வந்து இப்போ இவங்க வந்து அது போல ஒரு கோயில் சம்பந்தமா தீர்த்த யாத்திரை போறது, கோயில், ஏன்னா குரு அப்படின்றது ஆன்மீகம் தொடர்பான கேள்வி, அது போல கேட்கலாம். அப்ப அந்த கோச்சார சந்திரனை தொடர்பு கொண்ட பிறந்த கால குரு தான் அந்த கேள்வி அன்னைக்கு சொல்றாரு. அப்ப அந்த குரு பார்க்கும்போது தான் அவங்க வந்து யார்ட்டா குருநாதர்கிட்ட பேசுறது. நீங்க யார்ட்டாவது பேசியிருந்தீங்க அப்படின்னா அதை எடுத்து பாருங்க. அன்னைக்கு இல்ல ஒரு கோயிலுக்கு போயிருந்தீங்க, ஆஹ் ஏதோ ஆன்மீக சுற்றுலா அது போனா அன்னைக்கு கோச்சார சந்திரன் வந்து பிறந்த கால குரு மேலேயோ இல்லை ஐந்தாம் இடத்து மேலேயோ ஒன்பதாம் இடத்து மேலேயோ பயணம் பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்கு தான் அதை வந்து நீங்க செயல்படுத்துவீங்க. அன்னைக்கான வாய்ப்பு அதிகம். ஓகேங்களா? அதுபோல சனி பகவான் மேல போகும்போது சனி பகவானாலே ஒரு க ஒரு கஷ்டம், கண்டம், ஒரு நெருக்கடி அப்படின்னு சொல்லலாம். தொழில் சார்ந்த கேள்வி சொல்லலாம். தொழில் சார்ந்த கேள்வி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு தொழிலை பத்தி கேட்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ அது சூரியன் கூட சேர்ந்துருச்சு அப்ப நீங்க சேர்க்கையும் சேர்த்து எடுத்துக்கலாம். சூரியன் கூட சேர்ந்து சனி கூட சூரியனும் சனியும் ஒன்னா இருக்கிறாங்க மீனத்துல, அங்க கோச்சார சந்திரன் பயணிக்குது. அப்ப அரசு வேலை தொடர்பான கேள்வியா அப்படின்னு கேட்கலாம். இப்படி அந்த ரெண்டுத்தையும் வேலை அப்படின்றது சனி பகவான் உத்தியோகம், அப்புறம் செவ்வாய் சூரியன் அங்க இருக்கு அப்படின்னா அரசு தொடர்பான அப்படின்னு சேர்த்துக்கணும். ஓகேங்களா? இது சம்பந்தப்பட்ட கேள்வி. ஒரு இறப்பு தொடர்பான கேள்வி. சனி பகவான் அப்படின்னாலே ஒரு வந்து பத்தாம் இட கர்மக்காரகன்ல, அப்ப அது தொடர்பான கேள்வியா இருக்கும். அப்படி இருக்கான்னு கேட்டுக்கலாம். அப்ப ராகு அது மேல போச்சு அப்படின்னா இப்போ வந்து ஒரு இந்த சனி பகவான் ராகு கேது மேலாம் போச்சுன்னா ஒரு சுபமான கேள்வியை நோக்கி அவங்க வரல. ஓகேங்களா? ராகு கேது அப்படிலாம் போகும்போது ராகு மேல போகும்போது ஏதோ ஒரு நெருக்கடி கஷ்டத்தால வந்திருக்காங்க, கேது அப்படின்ற போது ஒரு தடையோட வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி ஒவ்வொரு கிரகக்கார சுக்கிரன் மேல போகும்போது சுக்கிரன் மேல போகும்போது திருமணம் சார்ந்த கேள்வியை சொல்லலாம். அது சுக்கிரன் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அதை பொறு அதை அதையும் சொல்லலாம். சுக்கிரன் என்ன ஆதிபத்தியம் வாங்கியிருக்கோ அது தொடர்பான கேள்வியும் சொல்லலாம். இப்படி பிறந்த கால ஜாதகத்துல இருக்கிற கிரகங்கள் மேல கோச்சார சந்திரன் பயணிக்கும் போது அந்த பிறந்த கால காரகத்தோட கிரக காரகத்துவம் தொடர்பான கேள்வி, பாவ ஆதிபத்தியம் தொடர்பான கேள்வி, இதுதான் முதல் முதல்ல. ரெண்டாவது, அந்த இடத்துல கிரகமே இல்லை அப்படின்னா எந்த கிரகம் பார்க்குதுன்னு பாருங்க. எந்த கிரகம் பார்க்குதோ அந்த பார்க்குற கிரகத்தோட கேள்வி. ஒரு கிரகம் பார்க்குது அப்படின்னா அந்த பார்க்குற எந்த கிரகமும் வந்து இணைஞ்சில்லை, கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசியில கிரகமே இல்லை அப்படின்னா எந்த கிரகம் அங்க இணைஞ்சிருக்குன்னு பாருங்க.
ஆ சரி, எந்த கிரகமும் வந்து அங்க இணைஞ்சில்லைன்னா எந்த கிரகம் பார்க்குதுன்னு பாருங்க. அந்த பார்க்குற கிரகத்தோட கேள்வி. ஒரு ரெண்டு மூணு கிரகம் பார்க்குதுன்னு வச்சுங்களேன். குரு பார்க்குது, சனி பார்க்குது, செவ்வாய் பார்க்குது அப்படின்னா அப்ப இதுல வந்து எது அதிக பாகை வாங்கியிருக்கோ அதுதான் வந்து முதன்மையான கேள்வியா இருக்கும். ரெண்டு மூணு கிரகம் தொடர்பா இருக்கும்போது அதிக பாகை பெற்ற கிரகத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. எல்லா கேள்வியும் இருக்கும், அதுல முக்கியமான கேள்வியா அதிக பாகை வாங்கின கிரகத்தோட கேள்வி முக்கியமானதா இருக்கும். ஓகேங்களா? அடுத்ததா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் கோச்சார சந்திரன் பிறந்த கால கோச்சார சந்திரன் பிறந்த கால கிரகத்து மேல போச்சுன்னா சொல்லியிருக்கோம். அடுத்தது அந்த இடத்துல கிரகம் இல்லைன்னா எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கேள்வியும் சொல்லிடுவோம். அந்த பார்க்கறதுக்கும் கிரகம் இல்லை, எந்த கிரகத்தோட பார்வையும் இல்லைன்னா கோச்சார சந்திரன் எந்த கிரகத்தை கடந்து வந்திருக்குன்னு பாருங்க. கோச்சார சந்திரன் எந்த கிரகத்தை கடந்து வந்திருக்கோ அந்த கிரக காரத்துவம் தொடர்பான கேள்வி. ஓகேங்களா? மீனத்துல கிரகம் இல்லை, கும்பத்துல இருக்கிற கிரகத்தை தான் கடந்து வந்திருக்குன்னா அந்த கும்பம் எந்த பாவமாக இருக்கோ, கும்பத்துல எந்த கிரகம் இருக்கோ அது தொடர்பான கேள்வி தான். இதுல நீங்க பாவ ஆதிபத்தியமும் எடுத்துக்கணும். ஓகேங்களா? கோச்சார சந்திரன் பயணிக்கிற ராசி என்ன பாவமோ அந்த பாவம் தொடர்பான கேள்வியும் எடுத்துக்கணும். அடுத்தது கடந்து வந்த கிரகத்துக்கு ஒரு ரெண்டு மூணு கட்டம் காலியாக இருக்கு அப்படின்னா அடுத்ததா வந்து தொடப்போற கிரகம். அடுத்தது வந்து கோச்சார சந்திரன் அடுத்து வந்து மீனத்திலேருந்து போய் மேஷத்துல எந்த கிரகத்தை தொடப்போதோ அந்த கிரக காரத்துவம் தொடர்பான கேள்வி செய்யலாமான்னு கேட்டுதான் வந்திருப்பாங்க. அப்ப ஆஹ் இணைவுல, அதாவது கோச்சார சந்திரன் போற ராசியில கிரகம் இல்லை, எந்த கிரகமும் பார்க்கல, எந்த கிரகத்தையும் கடந்து வரலன்னா எதை தொடப்போதோ அதை சார்ந்து சொல்லலாம். ஓகேங்களா? இப்படிதான் நம்ம இந்த கோச்சார சந்திரன் ப பலனை கொடுக்குதுங்க. இப்படி இந்த கேள்வியை எடுத்து சொல்றோம். அந்த கேள்வியை எப்படி அனுபவிக்க போறாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப கோச்சார சந்திரன் பிறந்த கால ஜாதகத்துல ஒரு கிரகத்தை தொடுது, அந்த கிரகம் ஒரு குருவே தொடுது அப்படின்னு வச்சுங்க. பிறந்த கால ஜாதகத்துல மீனத்துல குரு இருக்குன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு மீனத்துல கோச்சார சந்திரன் போயிட்டு இருக்கு, மீனத்துல குரு இருக்கு அப்படின்னா குழந்தை பாக்கியம் தொடர்பான கேள்வின்னு கேள்வியா இருக்கு. அப்ப நம்ம கேட்குறோம், அவங்களும் ஆமான்னு சொல்லிடுறாங்க. அப்ப அடுத்து அந்த விஷயத்தை எப்படி அனுபவிக்க போறாங்க அப்படின்றத அடுத்தது அந்த கோச்சார சந்திரன் அடுத்தது எந்த கிரகத்தை போய் தொட போகுதுன்னு பாக்குறோம். பக்கத்துல கேது இருக்கிறாருன்னு வச்சுங்க. பக்கத்துலேயே கேது இருக்கிறாரு அப்படின்னா இப்போ வந்து அந்த குழந்தை தொடர்பான கேள்வி அது வந்து இப்ப தடையா இருக்கு, இந்த இந்த காலகட்டத்துல முயற்சி பண்ணா அது தடையாகும் அப்படின்னு சொல்லுவோம், கேது இருக்கிறதால. அடுத்து சுபகிரகம் இருந்து சுபகிரகம் இருக்குது அப்படின்னா அது வந்து இப்ப நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்றோம். அப்போ ஒரு விஷயம் வந்து கேட்குறாங்க, இப்போ வந்து ஒரு தடையா இருக்கு, ஒரு பிறந்த கால ஜாதகத்துல மீனத்துல கேது இருக்கு, அப்ப அந்த இடத்துல தான் கோச்சார சந்திரன் போகுது. அப்ப ஏதோ ஒரு தடையை பத்தி தான் கேட்கறாங்க. எந்த தடையை பத்தி கேட்கறாங்க அப்படின்னா, அது இப்ப கடந்து வந்த கிரகம் வந்து கும்பத்துல வந்து குரு இருக்குன்னு வச்சுங்களேன். அது குருவை கடந்து தான் அங்க வந்து கேது மேல வந்திருக்கு. அப்ப குருன்றது குழந்தை பாக்கியம், அங்க கேது அப்படின்றது தடை. ஆமா, குழந்தை தடையை பத்தி தான் கேட்க வந்திருக்காங்கன்னா, அடுத்தது வந்து ஒரு கிரகத்தை தொடப்போகுது. ஒரு சந்திரன் வந்து கோச்சார சந்திரன் பிறந்த காலத்துல இருக்கிற சந்திரனை தொடப்போகுது அப்படின்னா, இப்ப இவ்வளவு நாள் தடையா இருந்தது, அடுத்தது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அடுத்தது ஒரு சுப கிரகத்தை தொட்டுது அப்படின்னா, உடனே சுப கிரகத்தை தொட்டுதுன்னா அது வந்து அந்த கா அந்த விஷயம் அவங்க கேட்டு வந்த விஷயம் இப்ப அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அடுத்தது ஒரு சனி சனியை தொட்டுதுன்னா அந்த கிரகம் வந்து அந்த சம்பவம் வந்து தாமதமாகும்னு சொல்லலாம். ராகு தொட்டுதுன்னா அதனால பிரச்சனை வரும்னு சொல்லலாம். கேதுவா இருந்ததுன்னா அதனால தடை இது வரும், அதை அனுபவிக்கிறதுக்கான நிறைய சிக்கல்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அதே வந்து உடனே ஒரு பக்கத்து ராசிலே ஒரு மேஷத்திலே இந்த கிரகங்கள் இல்லாம ஒரு நாலு ராசி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் காலங்கள் கழிச்சு பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப பிறந்த கால இடத்துல ஒரு பிறந்த காலத்துல மீனத்துல ராகு இருக்கு, அங்க கோச்சார சந்திரன் போகுது. அப்ப ரொம்ப பிரச்சனையா இருக்குங்க, எது எடுத்தாலும் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, கண்டமா இருக்கு, இல்ல ஒரே மனபயமா இருக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அது எப்ப சரியாகும் அப்படின்னும் போது அடுத்தது வந்து குரு தொடப்போகுது. அடுத்தது குரு தான் தொடப்போகுது. அந்த கோச்சார சந்திரன் எங்க இருக்கு? அந்த குரு வந்து இதுல இருக்கு, அதாவது மிதுனத்துல இருக்குன்னு வச்சுங்க. அவங்க பிறந்த கால ஜாதகத்துல நடுவுல எந்த கிரகம் இல்லை அப்படின்னா இந்த பயம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீடிக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு சரியாயிடும். ஏன்னா அந்த பலனை அனுபவிக்கிறதுக்கானாலும் அடுத்தது பிறந்த கால ஜாதகத்துல உள்ள சுபகிரகங்களை அந்த கோச்சார சந்திரன் தொட போகும்போது தான் இந்த தடை அப்படின்றது விலகும், இந்த பயம் அப்படின்றது போகும். பக்கத்துலேயே இருந்தா உடனே சொல்லலாம். தூரமா ரெண்டு மூணு ராசி தள்ளி இருந்ததுன்னா அப்புறம் இப்போ உனக்கு உங்களுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இப்போ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப இந்த நம்ம ஒரு விஷயம் நடக்குன்னு சொல்லிட்டோம். இப்ப பிறந்த கால ஜாதகத்துல பிறந்த பிறந்த கால ஜாதகத்துல மீனத்துல வந்து செவ்வாய் இருக்கு, ஆஹ் சாரி இல்ல ஒரு குருவே இருக்குன்னு வச்சுங்க. குருவே இருக்கு. குரு வந்து இப்ப வந்து அவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான அது அது வந்து அவங்களுக்கு ஏழாம் அதிபதி அப்படின்னு வச்சுங்களேன். ஏழாம் அதிபதியா இருக்கிறாரு. அப்ப குரு மேல ஆஹ் கோச்சார சந்திரன் போகுது, திருமணம் தொடர்பான கேள்வியை சொல்லிட்டோம். அப்ப அந்த கிரகம் அந்த கோச்சார சந்திரன் வந்து தொடர்பு கொண்ட அந்த பிறந்த கால குரு இன்னைக்கு கோச்சாரத்துல எந்த இடத்துல போயிட்டு இருக்குன்னு பார்க்கணும். நீங்க கோச்சாரத்துல அவர் வந்து நல்ல இடத்துல போயிட்டு இருந்தாதான் இவர் அனுபவிக்கிறதுக்கான பலனை கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம ஒரு ஒரு கிரகம் வந்து கோச்சார சந்திரன் ஒரு கேள்வியை காட்டுதுன்னா அந்த கேள்வியை அவ எப்படி அனுபவிக்க போறாங்கன்றதை அடுத்தடுத்து கிரகம் இருந்ததுன்னா அது சொல்லுது. ஆனா அந்த தசாபுத்தியில எடுத்து அதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, அந்த கேள்வியை சுட்டி காட்டிய அந்த கிரகம் கோச்சாரத்துல இன்னைக்கு எந்த நிலையில இருக்கு, அது வந்து அவங்க கேள்வி கேட்கிற பாவத்துக்கு சாதகமான நிலையில இருந்தாதான் அதை அனுபவிக்க முடியும். ஓகேங்களா? அது பாதகமான நிலையில இருந்தா அந்த லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டுல இருந்ததுன்னா அதை அனுபவிக்க முடியாது. அப்படின்னு நீங்க பாத்துக்கணும். கேள்வியை கொடுக்குற அந்த கிரகம் கோச்சாரத்துல இன்னைக்கு நல்ல இடத்துல இருக்கணும்.
அது பார்க்கணும். அப்ப அந்த கேள்வியை கொடுக்கிற கிரகமே, கேள்வியை சொன்ன கிரகமே தசாபத்தியா இருந்து அது நல்ல இடத்துல இருக்குன்னா அந்த சம்பவம் அப்ப கண்டிப்பா நடந்துரும். நடக்கிறதுக்கு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குங்க. கேள்வியை சொன்ன கிரகம் ஒரு கோச்சார சந்திரன் வந்து பிறந்த காலத்துல சுக்கிரன் மேல போகுது, சுக்கிரன் மேல மீனத்துல போயிட்டு இருக்கு. அப்ப ஒரு திருமண வாழ்க்கை தொடர்பான கேள்வின்னு கேட்கறாங்க. அப்ப இப்ப ஜாதகத்திலையும் வந்து நடக்கிற தசாபுத்தி வந்து ஏழாம் அதிபதியோட தசாபுத்தி நடக்குதுங்க. ஏழாம் அதிபதியோட புத்தி நடக்குது. அந்த ஏழாம் அதிபதியும் கோச்சாரத்துல நல்ல இடத்துல இருக்கிறாருங்க. அந்த ஏழாம் அதிபதியே சுக்கிரனாவும் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சூப்பரா நடந்துடும். இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புன்னு சொல்லிடலாம். ஓகேங்களா? அப்ப அதனுடைய தசாபுத்தி நடந்து அந்த கிரகம் கோச்சாரத்திலேயே நல்ல இடத்துல பயணம் பண்ணியிருந்தா அந்த காலகட்டத்துல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். அப்ப இல்ல, இந்த பிறந்த காலத்துல நடக்கிற அந்த கிரகம் வந்து தான் கிரகம் வந்து கோச்சாரத்துல என்ன நிலையில இருக்கோ அது சார்ந்து தான் நம்ம அந்த விஷயத்தை அனுபவிப்போம். நம்ம எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் கிரகம் கிரக நிலை இருக்கும். ஒரு நாள்ல பிறந்தவங்களுக்கு அவங்கவுங்களும் ஒரு ஒரு மாதிரி சம்பவங்களை அனுபவிக்கிறாங்களா, அவங்க லக்னத்தை பொறுத்து அதனுடைய ஆதிபத்தியம் மாறிடுங்க. இப்போ கோச்சார சந்திரன் வந்து பிறந்த கால குரு போ மேல போகுதுன்னா குரு ஒருத்தவங்களுக்கு ஐந்தாம் அதிபதியா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு ஏழாம் அதிபதியா இருக்கும், ஒருத்தவங்களுக்கு நாலாம் அதிபதியா இருக்கும். குருவோட காரகத்துவம் வந்து ஒண்ணுதான் எடுத்துக்கலாம். ஆனா இது வந்து ஒருத்த ஒருத்தவங்களும் ஒரு ஒரு விஷயத்த வந்து ஆஹ் மாத்தி சொல்லிக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு லக்கணத்துக்கு தகுந்தபடி அந்த கேள்வி மாறிக்கிட்டே இருக்கும். நம்ம எந்த எத்தனை தடவை நீங்க கோச்சார சந்திரன் வந்து பிறந்த கால ஜாதகத்துல அவங்க எத்தனை தடவை வந்தாலும் கோச்சார சந்திரன் பிறந்த கால ஜாதகத்துல எந்த கிரகத்து மேல எந்த கிரகத்தோட பார்வையில எந்த கிரகத்தை கடந்து வந்திருக்கோ அதுதான் கேள்வியா இருக்கும். இதை நீங்க மாறாம எடுத்துக்கலாம். இன்னும் அடுத்த கட்ட துல்லியமா போகணும்னா இப்ப என்ன அனுபவிச்சிருக்காங்க அப்படின்றது கோச்சார லக்கணத்தை எடுத்துங்க. கோச்சார லக்கணம் அவங்க லக்கணத்துக்கு கண்டிப்பா மறைஞ்சிருந்தது அப்படின்னா இந்த காலகட்டத்துல அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கோச்சார லக்கணம் இப்போ ஓடுற லக்கணம் அவங்க கிட்ட நம்ம கிட்ட வந்து ஜாதகத்தை கொடுக்கும்போது ஒரு லக்கணம் ஓடிட்டு இருக்கும். அது நம்ம லக்கணத்துக்கு மறைவிடத்துல இருந்ததுன்னா இப்ப ஏதோ கடுமையான நெருக்கடியில தான் நம்ம கிட்ட கேள்வி கேட்க வந்திருக்கிறாங்க. கடுமையா ஏதோ ஒரு கஷ்டத்துல கடன் ஒரு ஆறாம் இடத்துல இருக்குன்னா கடன் நோய் வழக்கு ஏதோ ஒண்ணு அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அப்ப அவங்களுடைய இன்னும் ஷார்ப் பண்ற ஷார்ப்பா இது சந்திரன்றது ரெண்டே கால் நாள் சொல்றோம், லக்கணம் அப்படின்றது ரெண்டு மணி நேரம் தானே. இப்ப அவங்க மனநிலையில அனுபவிச்சுட்டு இருக்கிறத கோச்சார லக்கணம் சொல்லும். அதான் நம்ம பிரசன்னம் பார்த்து சொல்றோம். ஓகேங்களா? இப்ப கோச்சார லக்னம் எடுத்து இன்னும் அதை வந்து அவங்க மனநிலை இப்ப என்ன அனுபவிச்சுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். கோச்சார லக்கணம் வந்து கோச்சார சாரி கோச்சார சந்திரன் வந்து ஒரு ஒருத்தவங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க. ஆஹ் இப்போ வந்து அவங்க ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் வந்து இது வந்து பணம் கட்டணும்னு சொல்றாரு. ஆனா வந்து ரிசல்ட் ஒழுங்கா சொல்ல முடியல அப்படின்னு சொல்றாரு. அதாவது அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷனுக்கு ஒரு ஒரு லட்சங்கள் சில லட்சம் கட்டினாதான் இவங்களை பழக வைக்க முடியும், அதுவும் வந்து சந்தேகம் தான் சொல்றாரு. அப்ப நம்ம அந்த நேரத்துல நம்மகிட்ட வந்து கேள்வி கேட்கறாங்க, டாக்டர் இது போல பணம் கட்ட சொல்றாரு, இப்போ வந்து அவங்க பிழைப்பாங்களா, அதுக்காக பணம் கட்டலாமான்னு கேட்கறாங்க. இந்த நேரத்துல அவங்க வந்து கேள்வி கேட்டா கண்டிப்பா கோச்சார சந்திரன் பிறந்த கால மாந்தி சனியோட தொடர்பு இருக்குங்க.
உயிர் தொ- உயிர் பயம் தொடர்பான ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா மாந்தி தொடர்பு இல்லாத கோச்சார சந்திரன் வரவே வராது. நான் பா நிறைய Jathgam பார்த்துட்டேங்க, நிறைய Jathgam பார்த்துட்டேன். உயிர் பயம் நீங்க வந்து கோச்சார சந்திரன் மாந்தி மேல போகுதுன்னா அவங்க நம்மகிட்ட வந்து உட்காந்துருக்கும் போதே மனசுல திக்கு திக்குன்னு தான் உட்காந்துருப்பாங்க. என்ன சொல்ல போறாரு ஜோசியர் அப்படின்னு தான் உட்காந்துருப்பாங்க. நீங்க அதை பார்க்கலாம், கண்கூடா வந்து அதை உணரலாம் நீங்க. அப்ப கோச்சார சந்திரன் மாந்தியை தொடர்பு ஆகும்போது அந்த கேள்வி கேட்கறாங்க. அப்ப அவங்க வந்து பணம் கட்டலாமா அப்படின்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. கோச்சார சந்திரன் மாந்தியை கடந்துடுச்சான்னு பாருங்க. கடந்துடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு தாராளமா கடந்து அடுத்து சுபகிரகத்தை தொடுத்து போகணும்னா சரி ஓகே இவங்க வந்து ஆஹ் மீண்டு வந்துருவாங்க, ஓரளவு கட்டுங்க. அப்ப கோச்சார சந்திரன் வந்து அது இன்னும் வந்து தொடர்றதுக்கு வந்து கொஞ்சம் டிகிரி இருக்கு அப்படின்னா இப்போதைக்கு இந்த கடக்கிற வரைக்கும் இதுக்கு நிலை இல்லைம்மா, இப்போ வந்து சிறப்பான பலனா கிடையாது. கோச்சார சந்திரன் மாந்தியை தொடுது அப்படின்னா அங்க பலன் வந்து பாசிட்டிவா கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நீங்க வெறும் கோச்சார சந்திரன் நம்மகிட்ட கேள்வி கேட்காத போதெல்லாம் வந்து நீங்க எடுத்துக்க கூடாது. நான் ஒரு நண்பருக்கு அது போல சந்திரநாடி படிச்சாங்க. கோச்சார சந்திரன் இன்னைக்கு மாந்தி மேல போகுது ஐயா, ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு கேட்கிறாரு. நம்மகிட்ட வரும்போது இந்த நீங்க அது போல இருந்ததுன்னா எடுத்து அந்த கேள்வியை ஒண்ணு இப்போ வந்து சிறப்பான ஒரு பலனா இல்லைன்னு சொல்லி பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் நீங்க கோச்சார சந்திரன் நம்மளுக்கு இருபத்தஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மாந்தி மேல போயிட்டே தான் இருக்கும். அப்பெல்லாம் இந்த பலன் நடக்குதான்னு நம்ம பார்த்துட்டே இருக்கக்கூடாது. நம்மகிட்ட வந்து வாடிக்கையாளர் கூட வாடிக்கையாளர் நம்மகிட்ட வந்து Jathgam கொடுக்கும்போது அதுல அந்த கேள்வி வந்து கோச்சார சந்திரன் அவங்க அவங்க கொடுக்குற அந்த பிறந்த காலம் மாந்தி மேல போகும்போது, இல்லை ஒரு எட்டாம் அதிபதி மேல போகும்போது, இல்லை சனி மேல போகும்போது சுபமான கேள்வியா இருக்காது. ஒரு ராகு மேலலாம் போகும்போது பெரும்பாலுமே இந்த பெண்கள் ஜாதகத்தை கொடுக்கும்போது இந்த பிறந்த கால ஜாதகத்துல ராகு மேல கோச்சார சந்திரன் போகும்போது அவங்க வந்து யாருக்கா யாராவது எங்களுக்கு செய்வினை வச்சிருப்பாங்களா, மருந்து வச்சிருப்பாங்களா அப்படின்ற கேள்வி நிறைய பெண்கள்கிட்டேருந்து வருதுங்க. அந்த அது தொடர்பான கேள்வியா தான் இருக்கு. அந்த சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கிறவங்களுக்கே இந்த அந்த எண்ணங்கள் இருக்கும். பெரும்பாலுமே அந்த அம்மாவுக்கோ அவங்க மாமியாருக்கோ ஒரு ஜாதகத்துல சந்திரன் ராகு சேர்க்கை இருக்குன்னா அவங்க அம்மாவுக்கோ அவங்க மாமியாருக்கோ அந்த அந்த எண்ணங்கள் வந்து அவங்களுக்கு இருக்கும். அதாவது செய்வினை தொடர்பான அது அது சார்ந்த இன்ட்ரெஸ்ட் ஏதாவது ஒண்ணுன்னா அந்த போய் மருந்து வச்சிருக்கவங்களை போய் பார்க்கறது அப்படின்னு இருப்போம்ல, சில பேருக்கு இருக்கும். அந்த எண்ணங்கள் யாருக்கு அதிகமா இருக்குன்னா சந்திரன் ராகு சேர்க்கை இருக்கு நெருங்கிய டிகிரியில இருக்கணுங்க. சந்திரன் வந்து ஆஹ் ராகு ஒரு ரெண்டு டிகிரியில் இருக்காரு, சந்திரன் இருபது டிகிரியில் இருக்காரு, ரெண்டும் கடந்து போயிடும், ஒன்று ஒன்று சந்திக்காது. ஆனால் ரெண்டுமே நெருங்குது அப்படின்னா அந்த இடத்துல அந்த எண்ணங்கள் இருக்கும். எந்த ஒரு கிரக சேர்க்கைக்கு நீங்கள் பலன் சொல்லானோ அது எவ்வளோ தூரம் நெருங்கி இருக்கு அப்படின்னு பார்த்து சொல்லணும். குறிப்பாக வந்து வக்ர கிரகங்களுக்கு நீங்கள் பலன் சொல்லும்போது ராகு கேது ஜாதகத்தில் இருக்கிற வக்ர கிரகங்களுக்கு சேர்க்கைக்கு பலன் சொல்லும்போது அது கடந்து போயிருக்கா இல்லை ரெண்டும் முட்டிக்கு போகுதா அப்படின்னு பார்த்து சொல்லணும். ஓகேங்களா? அப்படியே அந்த கோச்சார சந்திரன் பிறந்த கால மாந்தியை தொடும்போது தான் அந்த பலனை அனுபவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். நம்மளுக்கு முன்னாடியே வந்துட்டாங்கன்னா தொடர வரைக்கும் அதுக்கு பாசிபிளா இல்லை, அது வரைக்கும் நம்மளுக்கு சரியில்லைன்னு தான் காட்டுது அப்படின்னு தசாபத்தியெல்லாம் பார்த்து சொல்லிடணும். ஓகேங்களா? ஆனாலும் நம்மளுக்கு வ- நடக்க போகிறத இண்டிகேட் பண்ணுதுங்க. அந்த கோச்சார சந்திரன் பிறந்த கால மாந்தியை தான் கரெக்டாக இண்டிகேட் பண்ணும். அதுபோல் நீங்கள் பார்த்து இந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் முடிவு எடுக்கலாம்.
ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அந்த கோச்சார சந்திரனை வச்சு வேற என்ன சொல்லலாம்? இப்ப நம்ம ஜாதகத்துல நாம இன்னைக்கு வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒருத்தர்கிட்ட போய் பணம் கேட்க போறோம் அப்படின்னா, பணம் கேட்க போறோம், ஏதோ ஒரு சுப விஷயத்துக்காக போறோம் அப்படின்னா, நம்ம ஜாதகத்துல, நம்மளுடைய பிறந்த கால ஜாதகத்துல கோச்சார சந்திரன் ஒரு சுபமான இடத்துல, அதாவது ஒரு குரு மேல, சுக்கிரன் மேல, வளர்பிறை சந்திரன் மேல போகும்போது நம்ம போய் ஒரு விஷயத்த செஞ்சோம் அப்படின்னா அது நம்மளுக்கு பாசிட்டிவா அமையும். போய் ஒரு கோயிலுக்கு போறீங்க, நல்ல பலன் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா அங்க குரு மேல போகும்போது நம்மளுக்கு குரு மேல போகும்போது தான் போவோம். அன்னைக்கு போகும்போது நம்ம ஒரு பார்த்துட்டு போகணும் அப்படின்னா குரு மேல கோச்சார சந்திரன் போகும்போது அப்ப நம்ம அது தொடர்பான கேள்வியை நம்ம அந்த குருவோட காரகத்துவம் தொடர்பான விஷயத்தை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதாவது கோச்சார சந்திரன் பிறந்த காலத்துல இருக்கிற குரு மேல போகுது அப்படின்னா அப்ப அந்த குருவோட காரகம் அன்னைக்கு கோயிலுக்கு போறோம், ஒரு ஒரு விஷயத்து ஒரு விஷயத்துக்காக நம்ம மெனக்கிடுறோம்னா அது நம்மளுக்கு பாசிட்டிவா அமையும். ஓகேங்களா? அதே அந்த கோச்சார சந்திரன் நம்ம பிறந்த கால ஜாதகத்துல இருக்கிற ராகு மேல போகுது அப்படின்னா அது இப்ப நம்ம நம்ம போற விஷயம் மூலியமா நம்ம கஷ்டப்பட போறோம், அது நம்மளுக்கு கிடைக்காது, ஆசையை உண்டு பண்ணி கஷ்டத்தை கொடுக்கும். கேது மேல போகும்போது நம்ம இங்கேயே போக வேணாம்னு முடிவு பண்ணலாம். இன்னைக்கு நம்ம கோச்சார சந்திரன் கோச்சார சந்திரன் நம்ம பிறந்த காலத்துல இருக்கிற கேது மேல போகுது. இப்ப நம்ம ஒரு விஷயத்துக்கு இன்னைக்கு போகலான்னு இருக்கோம் அப்படின்னா பொண்ணே எடுத்து பாக்குறோம், சரி கேது மேல போகுது, இன்னைக்கு போனா அந்த காரியம் நடக்காது அப்படின்னு சொல்லி அதை விட்டுடலாம், தவிர்த்துடலாம். கோச்சார சந்திரன் பிறந்த கால சந்திரன் மேலே போகுதுன்னு வச்சுங்க, அது வந்து முடிவு பண்ண விஷயம், இன்னைக்கு நடந்தே நடந்துரும் கண்டிப்பா. கோச்சார சந்திரன் பிறந்த கால சந்திரன் மேலே வருது. உங்க ஒருத்தவங்க ஜாதகம் கொடுக்குறாங்க, அவங்க ஜாதகத்திலேயே மீன ராசி, மீனத்திலே சந்திரன் இருக்கு. இன்னைக்கும் பிறந்த கால ஜாதகத்துல பிறந்த காலத்துல இருக்கிற சந்திரன், சாரி பிறந்த காலத்துல இருக்கிற சந்திரன் மேல கோச்சார சந்திரன் இன்னைக்கு போகுது மீனத்திலே. போகும்போது அவங்க ஒரு முடிவு பண்ண கேள்விதான் கேட்பாங்க. ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டு இது செஞ்சுக்கலாம்னு ஒரு தடவை ஜாதகம் பார்க்க வந்தோம் அப்படின்னு தான் கேட்பாங்க. கோச்சார சந்திரன் பிறந்த கால சந்திரன் மேலே போகும்போது முடிவு பண்ண கேள்வி, இல்லைன்னா நடக்க போகுது, இதுதான் இப்ப நடக்க போகுது அப்படின்னு சொல்லிடலாம். அந்த அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அந்த காலகட்டத்துல அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்ப நாம நம்மளுக்கு நம்ம வாழ்க்கைக்கு நம்ம எடுத்துக்கணும்னாலும் கோச்சார சந்திரன் நம்ம ஜாதகத்துல எந்தெந்த கிரகத்து மேல போகுதோ பயணம் பண்ணுதோ அந்த பயணம் பண்ணும்போது அந்த விஷயத்தை நாம அந்த கிரக காரகத்துவம் தொடர்பான விஷயத்தை நம்ம அனுபவிக்கலாம். நம்ம அப்படிதான் அனுபவிப்போம். அது நீங்க கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு விஷயத்தை நீங்க எப்பயுமே பிரபஞ்சத்தை கவனிச்சுட்டே இருக்கணும். காலபுருஷ தத்துவத்தை கவனிச்சுட்டே இருந்தீங்கன்னா அது ஒரு பதிலை உங்க ஜாதகத்துக்கு சொல்லிட்டே இருக்கும். அதை வச்சே நம்ம வந்து நம்ம லைஃப்பை வந்து அடுத்தது போகலாம். அப்போ கோச்சார சந்திரன் உங்க ஜாதகத்துல இருக்க ஒரு சனி பகவான் மேல போகுது அப்படின்னா இப்ப இன்னைக்கு ஒரு விஷயம் செய்யறோம் அப்படின்னா அது தாமதமாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஆஹ் ஒரு சு செவ்வாய் மேல போகுது, அது வந்து விரைவா செய்யும். செவ்வாய் மேல போகும்போது செவ்வாய் எப்படின்னா வேகம் தானே, எதுவுமே கவலைப்படாது. அதனால அது வேகமா அந்த விஷயம் நடக்கும்.
சுக்கிரன் இருக்கும்போது இப்போ பெண்கள் சார்ந்த தொடர்பு இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு பேசுவோம் இன்னைக்கு அப்படின்னு அந்த கிரக காரகத்துவம் தொடர்பான அந்த பா அந்த கிரகம் உங்க லக்னத்துக்கு எந்த பாவ ஆதிபத்தியமோ அது தொடர்பான விஷயங்கள் இன்னைக்கு அனுபவிக்கலாம் அப்படின்னு நம்மளுடைய லைஃபுக்கும் அதை வந்து எடுத்துக்கலாம். அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு கோச்சார சந்திரன் நம்ம ஜாதகத்தில் பிறந்த காலகட்டத்தில் எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்து மேலே போகும்போது நாம் அந்த கிரகம் சார்ந்த விஷயங்களை அனுபவிக்கலாம். இப்படி நீங்கள் கோச்சார சந்திரனை எடுத்து பலனை நீங்கள் துல்லியமாக எடுக்கலாம். நம்ம கொஞ்சம் வேகமாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த பதிவில் நான் பொறுமையாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். சொல்ல வர்றது புரியும்னு நினைக்கிறேன். நிறைய அந்த அதை சந்திரநாடி தொடர்பான வீடியோ நம்ம Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கேன். அந்த சேனலில் இருக்குது, அது போய் பாருங்கள். நிறையா அதாவது ஆரம்ப நிலையில் ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு பலனுள்ள வகையில் பலன் சொல்கிறதுக்கு தேவையான வீடியோ, எப்படி பலனை எடுக்கணும் அப்படின்றது விதிகளை கொடுத்து அதுக்கு ஒரு ஜாதக கட்டம் போட்டு அதுக்கான விளக்கங்களை அந்த விதிகள் எப்படி அந்த ஜாதக கட்டத்தில் மேட்ச் ஆகுது அப்படின்னு தான் நம்ம நிறையா வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ பாருங்கள். அதில் ஏதாவது சந்தேகம்னாலும் எனக்கு இந்த இது கமெண்டில் வந்து போடுங்க. இல்லை இந்த வீடியோவிலே ஏதாவது சந்தேகம்னாலும் போடுங்க. அடுத்து நம்ம ஜோதிட உங்க உங்களுடைய ஜாதகத்துக்கு கேள்வி பதில் அப்படின்ற போல live ஒரு நாள் வைக்கலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். என்னுடைய சேனலில் வந்து இருக்கிற வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். திரு ஒரு தடவை பார்க்காதீங்க, திரும்ப திரும்ப அதை விதியை பார்க்கும்போது தான் உங்களுக்கு அந்த விஷயம் மனசில் நிற்கும். நம்ம தசாபுத்தி பலன் சொல்கிறது, திருமண பொருத்தம் சார்ந்து தனித்தனியாக பிளேலிஸ்ட்டில் வச்சுருக்கிறோம். அதை திரும்ப பார்க்கும்போது உங்களுக்கு ஈஸியாக பலன் சொல்ல ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. புரிஞ்சுக்கிட்டா ஜோதிடம் ரொம்ப ஈஸி. நீங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு இவர்கிட்ட சொல்லுவாங்களா, அவங்க சொல்லுவாங்களா, அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாத்தையும் படிச்சுட்டு போவேணாம். குறிப்பிட்ட விஷயம் வரும்போது அவங்களுக்கு என்ன நேரம் நடக்குது, என்ன தசாபுத்தி நடக்குது, அந்த தசாபுத்தி நடத்துகிற கிரகம் அவங்க கேள்விக்கு எங்கே இருக்குது, அதை பார்த்து தான் நம்ம பலன் சொல்ல போகிறோம். அதனால் நிறைய தெரிஞ்சுக்கிறது அப்படின்றது சோ ஜோதிடம் சார்ந்த நாலேஜை வளர்த்துக்கிறதுக்கு. ஆனால் அப்போ வந்து அவங்க வர்றவங்களுக்கு பலன் சொல்லணும்னா தசாபுத்தி எப்படி பார்க்கறது தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்த பதிவில் நம்ம தசாபுத்தி எப்படி பலன் சொல்லலாம் அப்படின்றத நம்ம live ல போடலாம். மீண்டும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கலாம். என் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் வந்தாலும் எனக்கு கூப்பிட்டு கேளுங்க. உங்களுக்கு யாராவது Jathgam பார்க்கணுனாலும் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் அங்கே கொடுத்துருக்கேன். தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணலாம், கால் பண்ணி கேட்கலாம். மீண்டும் ஒரு சிறப்பான live ல சந்திக்கிறோம். நன்றி நண்பர்களே, வாழ்க வளமுடன்.